இது அப்படியே வந்து கீழே வந்து கிளிக் ஹியர்னு இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே கிளிக் here இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ண. அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் வலைதளம். இன்னைக்கு நாம் இந்த காணொலி என்னன்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி ஒரு அன்பு நண்பர் அனுப்பிய ஒரு கருத்தை பார்த்துருவோம். வணக்கம் ஐயா, இந்த காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு மதிப்பெண் வினா விடைகளைப் போல மற்ற வினாக்களுக்கும் பிடிஎஃப் அனுபவம் மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்கு நன்றி. இந்த கருத்துக்களை நீங்கள் நம்மளுடைய வலையொலி பக்கத்தில் கமெண்ட்ஸுங்கிற பக்கத்தில் போட்டிங்கன்னா இன்னமும் சந்தோஷம், மற்ற பார்ப்பவர்களுக்கும் இது சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி இந்த காணொலியை நீங்கள் லைக் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். சரி, மாணவர்களுக்கு பயன்படும் விதமாகத்தான் நம்மளுடைய தமிழ் விதை மற்றும் கல்வி விதைகள் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவரும் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதே என்பது முதன்மையான நோக்கம். உங்களுடைய கருத்துக்கு நன்றி. நீங்கள் தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் நண் மற்ற நண்பர்களுக்கும் இதை வந்து காணொலியை பகிருங்க. இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக இன்று மூன்று மதிப்பெண் வினா விடைகளை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நமக்கு ஆறு பப்ளிக் நடந்திருக்குது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா தனித்தேர்வுகள் நடந்தது. அது முழுமையான ஒரு பாடத்திட்டம். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா குறைக்கப்பட்ட பாடத்திட்டத்தில் நடந்தது. அது கொரோனாவுக்கு பின்னாடி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி மூணு ஜூன் இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா முழு பாடத்திட்டத்தில் நடந்தது. இந்த வினாத்தாளுக்கு இருக்கக்கூடிய அந்த வினாக்களை தான் நம்ம வந்து மதிப்பெண் வாரியாக தொகுத்துட்டு வரோம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. ஏன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு தரக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு ஒரு ஊக்கமே. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அந்த ஒரு சின்ன ஹெல்ப் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் லைக் பண்ணுறீங்களோ அது வந்து ஆல் ஓவர் எல்லாருக்கும் இந்த நம்மளுடைய யூடியூப்பே கொண்டு போய் சேர்க்கும். அதனால் இப்போ நம்மளுடைய நோக்கமே இந்த வருடம் பொதுத் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாண மாணவர்களும் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய முதன்மையான நோக்கம். சரி, நம்ம தொடர்ந்து வளவளன்னு பேசலை, நம்ம நேரடியாக காணொலிக்கு போயிடலாம். இன்றைக்கி வந்து மூன்று மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். மூன்று மதிப்பெண் வினாக்கள்ல மூன்று பிரிவுகள் இருக்குது. பிரிவு ஒன்று, பிரிவு ரெண்டு, பிரிவு மூணு. அதை ஒவ்வொன்றும் தனித்தனியாக பார்த்துருவோம். கடைசியாக இந்த மூணு கொஷின் பேப்பரையும் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அரசு பொதுத் தேர்வு வினாத்தாள்கள் மூன்று மதிப்பெண் வினாக்கள் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஆறு வினாத்தாள் நடந்திருக்குது. இதில் வந்து பகுதி தேர்வு வினாத்தாள் மூன்று மதிப்பெண் வினாக்கள்.
செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஆறு கொஸ்டின் பேப்பர். அதில் வந்து பகுதி மூணு பிரிவு ஒன்று. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உரைநடை பிரிவு வினாக்கள். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த படம் கொடுத்துக்கிறாங்க. படங்கள் வெளிப்படுத்தும் நிகழ்வுகளை குறித்து மூன்று தொடர்கள் எழுதுக. இது புக் பேக் கொஸ்டின். அடுத்து பாருங்கள், உரைப்பத்தியை படுத்தி வினாக்களுக்கு விடை தருக. போர் அறம் குறித்து ஒரு பத்தி கொடுத்துக்கிறாங்க. அது ஒரு மூணு கேள்வி இருக்குது. மூணு கேள்விக்கும் நீங்கள் விடை எழுதணும். அந்த விடை பார்த்தீங்கன்னா அந்த உரை பத்திலேயே இருக்கும். அந்த கீவேர்ட்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக தேடுங்க, கண்டிப்பாக இருக்கும். ஸ்லோ லேர்னர்ஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா மூணு கேள்விக்கும் மூன்று பத்தி எழுதி விட்டுருங்க, வேறு வழி இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, உயிராக நான், பல பெயர்களில் நான், நான்கு திசைகளில் நான், இலக்கியத்தில் நான், முன்னீர் நாவாய் ஒருத்தியாக நான் முதலிய தலைப்பில் காற்று தன்னை பற்றி பேசுகிறது. இன்றைய சூழலில் நீர் தன்னை பற்றி பேசுவதாக உங்களுடைய கற்பனையில் மூன்று கருத்துக்களை எழுதுக. அதே மாதிரி இந்த ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு இது ரொம்ப ஈஸியாக எழுதலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீர்னு போட்டுட்டு நீங்கள் இதை மேலே இருக்கிற அந்த நாலுமே தனித்தனியாக கம்மா போட்டுக்கிறத நீங்கள் இதை ஒவ்வொரு பாயிண்டாக எழுதிருங்க, அவ்வளோதான். அடுத்தது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதில் முதல் கேள்வியை பார்த்தீங்கன்னா உரைப்பத்தி வினாக்கள் கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்வளத்துல இருந்து கொடுத்துக்கிறாங்க. இதில் மூணு கேள்வி, மூணு கேள்விக்கும் சரியான ஒரு பதில் அளிக்கணும். அடுத்து பாருங்க முப்பதாவது கேள்வி, சங்க இலக்கியங்கள் காட்டும் மரங்கள் இன்றைக்கும் தேவையானவை என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகள் தருக. இது வந்து முக்கியமான கேள்வி, இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் வந்தாலும் வரலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து அறம் சார்ந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நோக்கமாக வச்சு கேட்கலாம். அடுத்தது பாருங்க, தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம், இடம் சுட்டி பொருள் விளக்குக. இதுல வந்து மூணு கேள்வியில நம்ம எத்தனை கேள்வி எழுதணும்னா ரெண்டு கேள்வி கட்டாயம் எழுதணும். அடுத்து பாருங்க, மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபர்ஸ்ட் முதல் ஏழுல இருந்தே ஒரு கேள்வி, புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இதுபோல் இளம் பெயர் வகைகளில் மூன்றின் பெயர்களை தொடரில் அமைக்க. இப்ப இந்த ஒரு லைனே எடுத்து நீங்க ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம், புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. அடுத்து ரெண்டாவது, மாங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது, நெற்பயிர் நடப்பட்டுள்ளது. இது நமக்கு மூணு தொடர்களை எழுதிடலாம். அடுத்து பாருங்க, உரை பத்தி அறம் கூறும் மன்றங்கள், அறம் கண்ட நெறிமான அவயம். இந்த பாருங்க, இந்த அவயம்ங்கிற உரை பத்தி கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம டூ மார்க்ல அவயம் குறித்து குறிப்பு வரைக அப்படின்னு டூ மார்க்ல கேட்டிருந்தாங்க இதே கொஸ்டின் பேப்பர்ல. அப்ப அந்த அவயம் குறித்து இதுலயே பத்திலே இருக்குது. இது மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து வினாத்தாள ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா படிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு கேள்விக்கு இந்த உரைப்பத்தில இருந்து ஒரு வினாக்கள் வந்திருக்கலாம், இல்லைன்னா நெடுநாள ஒரு பத்தியா கூட இதை யூஸ் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
அதனால் இந்த உரைப்பத்தி நீங்கள் வந்து ரெண்டு உரைப்பத்தி வரும். செவி மாற்றுத்திறனாளிக்கான மாற்று உணவுலையும் ஒரு உரை உரைப்பத்தி வரும். இந்த ரெண்டையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டூ மார்க் வந்துருக்குதா, இல்லை அது குறித்து நெடுவினாவில் ஏதாவது கேட்டுருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரைப்பத்தியை கூட நீங்கள் பிடிச்சி எழுதி விடலாம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய புத்திசாலித்தனத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேள்வி, மூணு கேள்விக்கு நம்ம வந்து விடை எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் மபொசி என்பதற்கு சான்று தருக. அடுத்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாருங்க, தலையை கொடுத்தேன் தலைநகரை காப்போம் இடம் சுட்டி பொறுத்திருக்க. முன்னொரு கொஸ்டின் வந்தது, இப்போ மறுபடியும் வந்திருக்கு பாருங்க. அடுத்து பாருங்க, இது வந்து பரிபாடல்ல இருந்து ஒரு பரிபாடல் சார்ந்த ஒரு உரைப்பத்தி. இது வந்து புக் பேக்ல இருக்குது இந்த உரைப்பத்தி. இதுல அடுக்கு தொடர் பார்த்தீங்கன்னா ஒரே சொல் அடுத்தடுத்து இருந்துச்சுன்னா அது அடுத்து பாருங்க, மீண்டும் மீண்டும் இதை மட்டும் எழுதினா போதும். ஏன்னா ரெண்டு ஒரே சொல் ரெண்டு முறை வந்துருக்கு, அதனால இது அடுக்கு தொடர். ஏன்னா ஒரு சொல்ல பிரித்தாலும் இன்னொரு சொல் பொருள் தரும், அதனால இது வந்து அடுக்கு தொடர். புவியின் வெள்ளத்தில் மூழ்கியது பாருங்க, பிராக்கெட்ல கொடுத்துக்கிறாங்க, அதை அப்படியே நீங்க பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, பெய்த மழை இத்தொடரை வினைத்தொகையாக மாற்றுக. ஒண்ணுமே இல்லை, இந்த தாவை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா அதுதான் வினைத்தொகை. பெய்மலை அப்படிங்கிறது தான் வினைத்தொகை. அடுத்து பாருங்க, ஜெயகாந்தனின் திரைப்பட படைப்புகளை கூறுக. இது வந்து booking question, creative questions. So இது மாதிரி என்ன மாதிரி கிரியேட்டிவ் கொஸ்டின்லாம் வருது அப்படின்னு பார்த்து அதை நீங்கள் தேடி படிச்சு படிச்சு வச்சுக்கோங்க, புதுசாக இருந்துச்சுன்னா. அடுத்து பாருங்க, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சங்க இலக்கியங்கள் காட்டும் மரங்கள் இன்றைக்கும் தேவையானவை என்பதுக்கு சான்று தருக. ஸோ இதுவும் ரிப்பீட்டாக வந்திருக்குது. அடுத்து பாருங்க, கோல செய்தல். இது வந்து நிகழ்கலையில ஒரு உரை பற்றி கொடுத்துக்கிறாங்க, அந்த பொய்க்கால் குதிரையாட்டம், அது குறித்த ஒரு மூணு கேள்வி. அடுத்து பாருங்க, சோலை காற்றும் மின்விசிறி காற்றும் பேசுகிறது போல ஒரு ஒரு உரையாடல் அமைக்க. ஸோ இது புக் பேக் தான், நம்ம ஈஸியாக எழுதிடலாம். அடுத்து பாருங்க, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபது பார்த்தீங்கன்னா அதே பாருங்க ரிப்பீட்டாக வந்திருக்குது. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முதல் கேள்வி பாருங்க என்ன வந்திருக்குது, சங்க இலக்கியங்கள் காட்டும் மரங்கள் இன்றைக்கும் தேவையான என்பது சான்று தருக. அதே பாருங்க, உடனே அப்படியே அதே கேள்வி அப்படியே சங்க இலக்கியங்கள் காட்டும் இன்றைக்கு அறங்கள் இன்றைக்கும் தேவையானவை என்பதை பற்றி எழுதுக. ஜூன் துணைத் தேர்வுல கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, மொழிபெயர்ப்புல இருந்து ஒரு உரை பத்தி கொடுத்துக்கிறாங்க. அடுத்து இன்றைய அறிவிப்பு முடிவில் மனிதனை மேம்படுத்தணும் என்பது குறித்து சிந்தனை முன்னிறுத்தி எழுதுக. ஸோ இது எல்லாமே நம்ம தனித்தனியாக ஏன் அந்த கொஷின் நம்பர் அப்படியே கொடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த வினாக்களை பார்க்க பார்க்க ப்ராக்டிஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒன்று ரெண்டு மூணு கொடுக்காம இந்த கொஷின் பேப்பரில் என்ன வினா என்ன இருந்ததோ அதை அப்படியே நான் இங்கே கொடுத்துக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய வலைதளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, பிரிவு ரெண்டுக்கான மூணு மதிப்பெண் வினாக்களை பார்த்துருவோம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். நான் வந்து அதனால் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அடுத்து பாருங்கள், பிரிவு ரெண்டில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இதில் முப்பத்தி நாலாவது வினாவிற்கு கட்டாயமாக விடையளிக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மனப்பாட செயல். அப்போ கண்டிப்பாக ஒரு மனப்பாட செயல் எழுதிட்டா இன்னொரு ரெண்டு கேள்வியில் ஒரு கேள்வி தான் நம்ம எழுதணும். ஸோ அதில் பாருங்கள், முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, மாளாத காதல் நோயாளன் போல் என்னும் தொடரில் உள்ள ஓமை சுட்டும் செய்திகளை விளக்குக. ஃபர்ஸ்ட் ஆறிலிருந்து ஒரு கேள்வி வந்துருச்சு. அடுத்து பாருங்க, சித்தாளின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது, இடம் சுட்டி பொருள் தருக. அடுத்தது பாருங்க, இதுல வந்து அடிபெறலாமல் எழுதுக, புண்ணிய புலவீர் என தொடங்கும் திருவிளையாடல் புராண பாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சுல இருந்து ஒரு பாட்டு. அடுத்து நவமுனி வடக்கையில் என தொடங்கும் தேம்பாவணி, இது ஒன்பதாவது ஏழுல இருந்து ஒரு பாட்டு. கண்டிப்பாக நவமுனி வடக்கையில் நல்லா நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத ஒரு பாடல். அடுத்து பாருங்க, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பாடல் அடி வினாக்களை கொடுத்துட்டாங்க. அதுல இருந்து ஒரு மூணு கொஸ்டின் எப்படி உரைப்பத்தில கேட்பாங்களோ அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பாடலடி வினாக்கள் கொடுத்துக்கிறாங்க. இது வந்து அடிமோன சொற்கள். பாரதியார் எதனை வாசனையுடன் வர சொல்கிறார்? சுமந்து கொண்டு என்னும் சொல்லை கொண்டு தொடர் ஒன்றை அமைக்க. அடிமோனை சொற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் பை ஒன்னா பார்க்கணும். அதான் பாருங்க, இங்க முதல்ல மகரந்த இருக்குதா, அம்மா, இது வந்து மனத்தை. ஸோ இதை எடுத்து எழுதலாம் நீங்க மோனை சொற்கள். அடுத்தது பாருங்க, பாரதியார் எதனை வாசனையுடன் வர சொல்கிறார்? பார்த்தீங்கன்னா காற்றை தான் சொல்றாரு. அப்ப பாரதியார் காற்றை வாசனையுடன் வர சொல்கிறார். இந்த இடத்துல எதனைன்னு எடுத்துட்டு காற்றைன்னு போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுமந்து கொண்டு அப்படிங்கிறது அப்படியே இங்க பாருங்க, இனிய, இது அப்படி கூட எழுதலாம். மகரந்த தூளை சுமந்து கொண்டு இனிய வாசனையுடன் வா அப்படின்னு அப்படி கூட நீங்க எழுதிடலாம். ஸோ அது ஒரு தொடர் தான். அடுத்து பாருங்க, மரூர் பாக்க கடை தெருவையும் உங்கள் ஊர்ல கடை தெருவையும் ஒப்பிட்டு மூன்று தொடர்கள் எழுதுக அப்படிங்கிறது கேட்டுக்கிறாங்க. அடுத்து பாருங்க, இது வந்து பத்தி நெடுநாள் இருக்கும். இது வந்து மூணு பத்தி மூணு மட்டும் எழுதுனா போதும். அடுத்து அடிபெறலாமல் எழுதுக அப்படின்னா தண்டலை மயில்கள் ஆடை, இதுவும் ஆறாவது ஏழு. அடுத்து பாருங்க, அன்னை மொழிய முதல் ஏழு. ஸோ இது நமக்கு ஈஸியாக இருந்திருக்கும். அடுத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாருங்க, கம்பராமாயணம் நூற்குறிப்பு வரைக, இது வந்து புக்கின் கொஸ்டின். அடுத்து தமிழன்னை வாழ்த்துவதற்கான காரணங்கள், ஸோ அதை எழுதிடலாம். அடுத்து பாருங்க, அடிமாறாமல் இது பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே அப்படிங்கிற பாட்டு, நவமுனி வடக்கேல் போல். இதுல வந்து பார்த்தீங்கன்னா அல்லது கொடுக்காம விட்டாங்க, அதனால இதுல ஒரு கன்ஃபியூஷன் ஆச்சு. இதுல ஏதாவது ரெண்டுல ஏதாவது ஒரு பாட்டு எழுதியிருந்தாலும் மதிப்பெண்கள் வழங்கிடலாம்.
ஸோ ரெண்டு தடவை இந்த அன்னை மொழி பாருங்கள் ரிப்பீட் ஆகிருக்குது. அடுத்தது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாருங்க, பெருமாள் திருமொழி நூல் குறிப்பு வரைக. இதுவும் ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின். அடுத்து பாருங்க, பூவின் நிலைகளை வரிசைப்படுத்தி எழுதுக. இது ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின். ரெண்டு கிரியேட்டிவ் கொஸ்டின் இந்த இடத்துல கொடுத்துட்டாங்க. அடுத்தது பாருங்க, அடிமாறாமல் எழுதுக பார்த்தீங்கன்னா வாழாளர் பெருமாள் திருமொழிக்கான அந்த பாடல் எல் நாலில் இருக்கக்கூடிய அந்த பாடல் அல்லது தூசும் துயரம் இருக்க இயல் ஏழுல இருக்கக்கூடிய ஒரு பாடல். அப்போ மொதல் ஆறு ஏழுலேருந்து ஒரு பாட்டு நமக்கு வந்துடுது. கண்டிப்பாக மொதல் ஆறு ஏழு நீங்கள் படித்து வச்சுக்கோங்க, அதுலேருந்து ஒரு மனப்பாட பாடல் கண்டிப்பாக வரும். அடுத்து பாருங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சித்தாளின் மனச்சுவைகள் செங்கற்கள் அறியாது, இது ரிப்பீட் ஆயிருக்குது. அடுத்து பாருங்க, இது வந்து ஒரு புதிய கேள்வி, தமிழகனார் தமிழையும் கடலையும் இரட்டு மொழியும் பாங்கின எழுதுக. இந்த முறை இந்த வினா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, அடிமாறாமல் எழுதுக, அருளை பெருக்கி என்பது நீதி என்பா பாடல், மாற்றம் என தொடங்கும் ஏழு எட்டுக்கான பாடல். ஜூன் இருபத்தி மூணுல பாருங்க, மன்னன் இடைக்காலன் என்ற புலவுக்கு சிறப்பு செய்தது ஏன் விளக்குக. அடுத்தது எவையெல்லாம் அறியேன். இப்போ இந்த ஒவ்வொரு கேள்வி தனித்தனியாக இருக்கிறத நீங்க அதை படிச்சு பாருங்க, கண்டிப்பா அதுல வரும். அடுத்து பாருங்க, அன்னை மொழியை மூணாவது ரிப்பீட்டா இருக்குது, தூசும் துயரும் இரண்டாவது தடவை வந்திருக்குது. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது பிரிவு மூணுக்கான வினாக்கள், இலக்கண வினாக்கள். கண்டிப்பா ஒரு அழகிட்டு வாய்ப்பு வந்துடும். அது நீங்க இந்த வினாக்களாக படிக்கலைன்னா அந்த வினாக்களை தேர்ந்தெடுத்து படிச்சிருங்க. இந்த பாருங்க, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆசிரியப்பாவின் புதிய இலக்கணம், நிரல் நிறை அணியை விளக்குக. அடுத்து ஒரு அழகிட்டு வாய்ப்பாடு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாருங்க, கண்ணே கண்ணுறங்கு காலையில் நீ எழும்பு, இந்த பாட்டில் இருக்கக்கூடிய தொடர் வகைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா தற்குறிப்பேற்றணி, அதுக்கு அடுத்தது ஒரு அழகிட்டு வாய்ப்பாடு. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தோட்டத்தில் மல்லிகை பூ பறித்த பூங்கொடி. அடுத்து பார்த்தீங்கன்னா தீவகணியை விளக்க வகைகளுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அழகிட்டு வாய்ப்பாடு. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சேரர்களின் பட்டப்பெயர்கள் சொல்லி சங்க இலக்கியத்தில் சான்றுகள் உள்ளன. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிறுத்த குறியீடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்பும் மரணமுடை தாயின் வாழ்க்கை அணி. அடுத்து ஒரு அழகிட்டு வாய்ப்பாடு. ஏப்ரல் இருபத்தி மூணுல அதே தோட்டத்தில் மல்லிகை பூ பறித்த ரிப்பீட் ஆயிருக்குது. வேலோடு நின்றான் என்றது கோடு என்ற அணி. அடுத்து பார்த்தீங்கன்னா அழகிட்டு வாய்ப்பாடு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கருவியும் காலம் செய்யும் மாண்டது அமைச்சு அழகிட்டு வாய்ப்பாடு. தற்குறிப்பேற்ற அணி ரிப்பீட் ஆயிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொருள் பொருள். ஸோ நீங்கள் இதில் ஏதாவது படிக்காமல் இருந்தீங்கன்னா அந்த கேள்வி படிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், நம்மளுடைய கற்றல் வளங்களை நீங்கள் பெறணும்னா என்னுடைய நம்பரை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இளந்தமிழ் கையேடு வழிகாட்டு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். இது நம்மளுடைய வாட்ஸ்அப், டெலகிராம், ஃபேஸ்புக்குடைய குரூப்ஸ். இதை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அந்த குரூப்புக்கு ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி லிங்க்கும் ப்ரொவைட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கை டச் பண்ண அதை கை கொண்டு போனீங்கனாலே அந்த கை மாதிரி சிம்பிள் வரும். அதை நீங்கள் டச் பண்ணி நம்மளுடைய குரூப்பில் சேர்ந்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான ஒரு ப்ரௌசர் எடுத்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான ஒரு ப்ரௌசர் எடுத்துக்கிறேன். அதில் போயிட்டு தமிழ் விதை அப்படின்னு டைப் பண்ணுங்க. அது வரக்கூடிய முதல் லிங்கை கிளிக் பண்ணுங்க. இதில் பாருங்க, tenth Tamil previous public question mark wise collection அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ரெண்டாவது லிங்காக இருக்குது. டென்த்து தமிழ் நீங்கள் போட்டு வந்தீங்க, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா பாருங்க, ஒரு மதிப்பெண் வினாக்கள் தொகுப்பு இது இதுதான். அடுத்தது ரெண்டு இரண்டு மதிப்பெண் வினாக்கள் பிரிவு ஒன்று, பிரிவு ரெண்டு, அதே மாதிரி மூன்று மதிப்பெண்கள் பிரிவு ஒன்று, பிரிவு ரெண்டு, பிரிவு மூணு எல்லாமே இதை ப்ளூ கலர் லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். பாருங்க, கிளிக் பண்ணுறேன். இது அப்படியே வந்து கீழே வந்து கிளிக் ஹியர்னு இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே கிளிக் ஹியர்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட்.